பார்வையற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகும் மாணவனை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கப் போகின்றோம். பார்வையற்றவர்களுக்கு மூன்றாவது கண்ணாக கூடவே இருந்து வழிகாட்டும் வெள்ளை பிரம்புக்கு விடை கொடுக்கப் போகும் மாணவன். யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் எட்டில் கல்வி கற்கும் இம்மாணவனின் செயல் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. பார்வையற்றவர்களின் மனங்களில் புதிய எண்ணங்களை உருவாக்கியுள்ளது. தரம் எட்டில் கல்வி கற்கும் இம்மாணவன் உண்மையிலே சமூகம் மீதும் சமூகத்தில் வாழ்கின்ற மக்கள் மீதும் குறிப்பாக வலுவிழந்தவர்கள் மீது கடும் அக்கறையுடனும் அவர்களின் எண்ணங்களுக்கேற்பவாறு அவர்களின் வாழ்விற்கும் ஒளியூட்டப் போகும் இந்த மாணவன் பார்வை அற்றவர்களுக்கு மூன்றாவது கண்ணாக இருக்கும் அந்த வெள்ளைப்பிரம்பை உயிரோட்டம் உள்ள ஒரு வெள்ளப்பிரம்பாக மாற்றி அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளார் இந்த மாணவன். நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகிலே வழி தவறி போகும் மாணவர்கள் மத்தியில் வலு இழந்தவர் மீது அக்கறை கொண்ட மாணவன் சிறிய வயதிலே ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற வெறியுடன் விழிப்புலன் அற்றவர்களுக்கு மூன்றாவது கண்ணாக இருக்கும் இந்த வெள்ளப்பிரம்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆரம்ப கட்டத்தில் வெற்றியும் அடைந்திருக்கிறார். உண்மையிலே இவரை நாம் பாராட்ட வேண்டிய தேவையும் உள்ளது, ஊக்கப்படுத்த வேண்டிய தேவையும் உள்ளது.
எனது பெயர் ஆதித்தன் ஜெஸ்மினன். நான் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் கல்வி கற்கின்றேன். நான் தரம் எட்டில் கல்வி கற்கின்றேன். இதன் பெயர் ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இப்போ இதுக்கு ஆடினோ போர்டு இதுக்கு பொருத்தி இருக்கிறோம். இந்த ஆடினோ போர்ட்லேருந்து அல்ட்ராசோனிக் சென்சருக்கு வயர் கனெக்ஷன்கள் போகுது. அப்போ ஆடினோ போர்ட்லேருந்து அல்ட்ராசோனிக் சென்சருக்கு சிக்னல் போகுது. அப்போ ஒரு தடையும் இல்லையண்டா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகிக்கொண்டு பஸரும் பிளிங்க் ஆகும். அப்போ அவைகளுக்கு கண் தெரியாத ஆட்களுக்கு ஒரு தடையும் இல்லைன்று அவைகளுக்கு தெரியும். இப்போ ஒரு எந்த கை தான் இப்போ தடை என்று வச்சோம்டா, இப்போ கை வச்சோடனே இந்த சென்சரை டிடெக்ட் பண்ணி அல்ட்ராசோனிக் வேவ் வந்து ஒன்று இருக்கு. இந்த சென்சர் அல்ட்ராசோனிக் வேவை பட்டு திருப்பி அந்த சென்சருக்கு போய் வர்றதால தான் சத்தம் போடக்கூடியதாக இருக்குது. இப்போ இது நாங்கள் மழை நேரங்களில் பாவிக்கலாது. அதுக்கு பாவிக்கணும்னு சொன்னால் த்ரீ டி பிரிண்டிங் மிஷின் ஒன்று இருக்குது. அந்த த்ரீ டி பிரிண்டிங் மிஷினால் வந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனிங் பண்ணணும். இல்லாட்டி ஒரு கம்பெனியில் போய் நாங்கள் டிசைனிங் பண்ணணும். அதாவது எல்லா கொம்போனன்ட்ஸையும் சிறிசாக்கணும். அதாவது ஆடினோ you know வந்து கொஞ்சம் பெரிய கொம்போனன்ட், அதை வந்து ஆடினோ மைக்ரோ மினியாக மாற்றலாம். அதாவது Arduino nano, Arduino micro mini அப்படி இதுகளை மாற்றலாம். அதோட நாங்கள் ஒரே ஒரு இதுக்கு இப்போதைக்கு நாங்கள் எல்லாத்தையும் வெளியில வச்சே பொருத்தி இருக்கிறோம். அதை இது நாங்கள் மழை நேரத்தில் பயன்படுத்த இயலாது. அப்போ இனி பயன்படுத்தணுமாட்டா த்ரீ டி பிரிண்டிங் இல்லாட்டி ஒரு கொம்பனிட்டு போய் நாங்கள் டிசைன் பண்ணி எல்லா பொருளையும் உங்களுக்கு பொருத்தக்கூடியதை செய்யணும். அப்போ தான் எந்த காலநிலையிலையும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்ற எதுவும் பழுது வந்தாலும் கலட்டி திருத்தக்கூடிய மாதிரியும் செய்யணும். நாங்கள் பள்ளம் இருந்தால் டிடெக்ட் பண்ணுறது யோசிச்சாங்க. ஆனால் அது சரி வராது. ஏனெண்டா இந்த சென்சரை டிடெக்ட் பண்ணி எங்களுக்கு அலர்ட் பண்ணுறதை விட நாங்கள் தட்டி தட்டி பார்த்து அலர்ட் ஆகுறது தான் மிகவும் நல்ல ஒரு விஷயம். ஆனால் எனி எனி இம்ப்ரூவ் பண்ணுறேன்டா வந்து ஒரு சேரோ சகதியோ அடியில் இருந்தால் அவையில் விழுந்துடணும். அப்போ அதை டிடெக்ட் பண்ணக்கூடியதை மாதிரி எதுவும் செய்யலாம்.
கருவி லிக்யூடுக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் சரி எங்களோட ஸ்கூலுக்கு வந்து அவையில் வந்து இன்னொரு ஆளோட உதவியோடு தான் வந்தவை. அதாவது அந்த லிக்யூடை விற்கிறதுக்கு இன்னொரு ஆளோட உதவியோடு தான் வந்தவை. அப்போ பகல் நேரத்தில் இருப்பினம்னு சொல்லிடு, இரவு நேரங்கள்லையோ இல்லாட்டி வேறு ஒரு பிரச்சனையான நேரங்கள்லையோ அவைகளுக்கு ஆக்கள் இருப்பினம்னு சொல்லிடலாது. அதால தான் இது நாங்கள் செஞ்சோம்.
உங்களுக்கு இது செய்யணும்னு மோட்டிவேட் பண்ண ஆரம்பிக்கணுமா? சப்போர்ட் பண்ணது கூட?
சப்போர்ட் பண்ணது எங்கண்ட ஆசிரியர்கள், மற்றது எங்கள் வீட்லேயும் சப்போர்ட் பண்ணோம்.
ஒ- ஒவ்வொரு ஒரு விதமான இது வந்து அவையவேண்ட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி, மூளைக்கு ஏற்ற மாதிரி,
அப்போ நான் போட்டு வரேன்.
உங்களுக்கு உங்களுக்கு தான் கதை இருக்கிறேன் மாமா.
அது அதுக்கேற்ற மாதிரி தான் அதை தங்களோட இதை பயன்படுத்திக்கணும். இப்போ இயற்கையான இது இப்போ இந்த இந்த சந்திக்கிட்ட வார வாரம் முன்னாள் கண்டுபிடிக்கிறோம் என்றால் ஆஹ் ஒரு சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சிருப்போம். இப்போ லோண்டரி கிட்ட போய்க்கிற அயன் பண்ணுறதுக்கு ஒரு மனம் கொண்டு வரும், பேக்கரி கிட்ட போய்க்கிற ஒரு மனம் கொண்டு வரும்.
பான் பான் வாசம்
ஓ, அப்படி அது மாதிரி சும்மா ச- சும்மா சாதாரண அதில் ஒரு வித்தியாசமான மனம் இருக்கும். இதெல்லாம் ஆ, இதெல்லாம் இயற்கையாக நாங்கள் அறிஞ்சு கொள்கிற விஷயம்.
இதை பார்த்து நடவுங்க.
அது மாதிரி வேறு வேறு ஆக்களும் ஒரு விதமாக வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு தூரத்தில் ஒரு கட்டுறம் இன்னிடத்தை வந்துட்டேன் என்றால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இது இருக்க ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால உள்ள கட்டது சைக்கிள் பாவிச்சு கொண்டு போயிருக்கல. நான் ரோட்டில் தட்டி கூட அந்த எ- எதிரில் அடிச்சு திரும்பி இங்கே வரும். அப்போ டக்குன்னு நாங்கள் இந்த இடத்த வந்துட்டோம். நாங்கள் அது ஏற்ற இறக்கம் இருக்குது. இப்போ நாங்கள் எங்களுக்கு அந்த பப்ளிக்கில் போய்க்கல ஒரு சுகம் என்னென்னா ஒரு ஏற்றத்தால சைக்கிள் இறங்கி போய்க்கோ, நான் அந்த இந்த ஏற்றத்தால இறங்கி போய் கொண்டு அந்த ஏற்றத்துக்கிட்ட வந்துட்டோம். இதெல்லாம் எங்களை கணிப்புவோம்.
அன்பு.
இப்படி வேறு வேறு விதமான ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கணிப்பே வச்சிருக்கோம். சில இப்படி கிட்ட போய் இப்படி சுண்டி கொண்டு போகணும். அந்த அ- அந்த உணர்வே திரும்பி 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 வரும். அந்த ச- சத்தம் எதிரடி அதை கண்டுபிடிச்சி போயிடும்.
ம்.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரே விதமான இது இருக்குது. அப்போ இதை இதை விட சில பேர் அந்த புதுசாக ட்ரைனிங் எடுக்காத ரோட்டில் அனுபவப்படாத வேறு இதை சொல்லிக்கிறோம்.
மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பி எஸ் சுதா. நன்றி.